என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த மங்கள வெள்ளியில் என் வீட்டிற்கு ஒரு பெருமகிழ்ச்சி காத்து கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, இந்த நாள் முடியும் பொழுது உன் வீட்டில் இந்த ஒன்று இருக்காது. என் பிள்ளையே, இத்தனை நாள் காத்திருந்தீர்களே, அந்த நிலையை எல்லாம் முடித்து வைத்து உன் காத்திருப்பிற்கான பலனை இப்பொழுது உன் தாயானவள் நான் உனக்காக தர வந்திருக்கின்றேன். நீ பட்ட பாடெல்லாம் போதும். யார் இந்த வாழ்வில் இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றார் ஒருவர் என்பதை புரிய வைப்பதற்கும் அவரிடமிருந்து உனக்கு வேண்டிய முடிவை கொடுப்பதற்கும் நல்ல விஷயத்தை தருவதற்கும் தான் நான் உன்னிடம் அழைத்து இருக்கின்றேன். என் தங்கமே, மனம் ஒரு மௌனம் போராட்டமாக இப்படி என்னை வஞ்சித்து வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றதே என்று உன் மனமும் சோர்வடைந்து ஏதோ ஒரு ரூபத்தில் என்னை என்ன செய்ய வேண்டும் என்று என்னை தெரியாமல் என்னிடம் வந்து சரணடைந்து விட்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, என்னை சந்திக்காமல் இருந்து கொண்டு இருக்கின்றாரே, ஏன் போராடும் காலம் இப்படியேதான் இருந்து கொண்டு இருக்குமோ என்று எண்ணிவிடாதே. உன் மனம் புண்படுவது நான் அறியாமல் இருப்பேனா? வாழ்வில் வரும் மாறுபட்ட கருத்துகளால் வருத்தப்படாதே. உன் பிரச்சனைகளை தாண்டி இப்பொழுது இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு செயலை செய்து கொண்டு இருக்கும் முடிவில் நல்லதொரு முடிவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, அதிர்ஷ்டம் உன் கதவை தட்டுவது கிடையாது. யா ஏனென்றால் உன்னிடத்தில் யார் வருவார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, இந்த தாயானவள் நான் இருக்கும் பொழுதே உன்னை வெற்றியின் பாதைக்கு அல்லவா நான் அழைத்து செல்ல போகின்றேன். இனியும் மனமுருகி தவிக்கின்றாயா? நான் வராமல் இருப்பேனா? என் தங்கமே, இதோ உன் வாழ்வின் வாழ்க்கையிலிருந்து உன்னை மேட்டில் தூக்கி வைத்து உனக்கான வெற்றியை தருவதற்கு உன் அம்மா நான் வந்து இருக்கும் பொழுது இனி நீ உன் மனம் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று மட்டுமே சொல்லிக்கொள்ளப் போகின்றது. அத்தனையையும் தாண்டி உனக்கான இறை பக்தியை என்னுள் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது உனக்கான வாழ்க்கை வரமாகவும் வாய்ப்பாகவும் நான் குவித்து கொண்டு இருக்கின்றேன். இப்பொழுது இருக்கும் நிலைக்கு நீதான் காரணம். இங்கு யாரையும் காரணம் காட்டி ஒரு பலனும் இல்லை. என் தங்கமே, நீ உன் முயற்சியிலிருந்து விலகிவிட்டு ஐயோ நான் எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடுகின்றேன் என்று நினைத்து விடாதே.
நீ எப்பொழுது நீ உனக்கு வருகின்ற வினைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டு கொண்டு செல்கின்றாயோ அப்போதே உனக்கான நல்ல மாறுதல்கள் உன்னை தாண்டி வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து மகிழ்ச்சியும் இனி நீ காணப்போகின்றாய். நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழப்போகின்றது. யாரை எப்படி தேடிக்கொண்டிருக்கின்றாயோ அந்த தேடிக்கொண்டிருக்கும் நபரை நான் உனக்காக இப்பொழுது காண்பிக்கப் போகின்றேன். உனக்காக இவர்தான் வரப்போகின்றார் என்று நீ சொல். உனக்காக இப்பொழுது யாருமே இல்லை என்றுதானே நினைத்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. அவர் யார் என்ற உண்மையை சொல்வதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என் பெயர் கொண்ட ஒருவர்தான் உன் வாழ்க்கையை மாற்றி அதிரடி மாற்றத்தை உன் வாழ்க்கையில் தரப்போகின்றார் என்றால் அதுதான் சாத்தியமான உண்மை. நான் உனக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வதற்கு துணிந்து எடுத்துவிட்ட பிறகும் உன் வாழ்க்கையை மாற்றுவது எனக்கு பெரிதான ஒன்றா? இதோ என் கண்மூடி முழிக்கும் தருணத்தில், இந்த தருணத்தில் உன் வினைகளை எல்லாம் என் சக்தியை கொண்டு அடுத்து உனக்கான காலத்தையும் நேரத்தையும் சரியாக தணித்து உனக்கு வெற்றியை மட்டுமே தருவது என்று இந்த தாயானவள் நான் முடிவெடுத்து விட்டேன். அதனால் நீ எந்த ரூபத்தில் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அந்த ரூபத்தில் உன்னை வந்தடைந்து சகலமும் பெறப்போகும் நம்பிக்கையை உனக்குள் விதைக்கப் போகின்றேன். நீ என்னை தாயாக பார்த்தால் நான் உன் தாயாக உன்னருகில் வந்து நிற்பேன். துணையாக என்னை பார்த்தால் நான் உனக்கு துணையாக உன்னை வந்து சேர்வேன். உன் தாயாக தந்தையாக நினைத்தால் உன் தந்தையாக நான் வருவேன். உனக்காக என்னை நினைத்து விட்டால் உன் நட்பாக நான் உன்னிடத்தில் வந்து சேர்வேன். அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. வாழ்வில் ஒரு நாள் சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்பது போல வருகின்ற துன்பத்தை நினைத்து நீ வீழ்ச்சியால் வீழ்ந்து விட்டேன் என்று மனம் வருந்தாதே. யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்துவிடு. என் தங்கமே, வருகின்ற துன்பத்தை நினைத்து நீ வீழ்ச்சியால் மகிழ்ந்து உண்டு விடாதே. என்றுமே மனம் வருந்தாதே. யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்துவிடு. உனக்கான வாழ்க்கையை நீ தெளிவாக கொள். நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்றுதானே உன் மனதை நினைத்து கொண்டு இருக்கின்றேன்.
இது சகல சுபிட்சத்தோடு வாழ்க்கையை மாற்றுவதற்கான நல்ல நேரத்தை நான் குறித்து விட்டேன். என் தங்கமே, சிரத்தைக்கும் இந்த பகவான் என்ன செய்திருக்கின்றான் என்று என் மீது கேள்வி கண்களை தொடுத்து கொண்டிருக்கும் என் பிள்ளை மனதில் நல்ல விஷயத்தை தருவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். இனியும் உன் மனதில் உள்ளதை விட்டு விடாதே. உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு உன் தாயானவள் நான் வந்துவிட்டேன். என் முன்னால் சென்று உன் தடைகளை அகற்றி கொண்டு இருக்கும் பொழுது நிலை குலைந்து போன உன் வாழ்வில் பெரியதொரு புயலுக்கு பின் அங்கு நிலை நிற்கும் அமைதிக்குள் அதைத்தான் வரப்போகின்றது. வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, விஸ்வரூபம் எடுத்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது நிதானமும் சாந்தமும் அடைய போகின்றாய். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று என்னை தேடி வந்தாயோ அந்த தேடியவரை உனக்கு கொடுப்பதற்கு இந்த நான் தாயானவள் நான் துணையாக இருக்கின்றேன். நான் உன்னருகில் நின்று கொண்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்த வந்திருக்கும் பொழுது நீ என்னை அம்மா என்று அழைக்கும் பொழுது என் மனம் எவ்வளவு உச்சி குளிர்ந்திருக்கும் என்று உனக்கு தெரியுமா என் தங்கமே? என்று மட்டும் அது எனக்கு தானே தெரியும். நீ எதிர்பார்த்து இங்கே வாழ்க்கையில் பல தடைகள் வந்து கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. அந்த தடைகள் எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு நான் உனக்கான பாதையை தெளிவாகவும் உறுதியாகவும் உன் தாயானவள் நான் வைத்திருக்கும் பொழுது நீ மகிழ்ச்சியாக வாழத்தானே போகின்றாய். உன் வாழ்க்கை வாழ்வதற்கான நிலை என்னவாக இருக்கும் என்று நீ நினைத்து கொள்ளாதே. பல பேரோ வெற்று காகிதம் போல் தூக்கி எறிந்துவிட்டு உன்னை அங்கு இவ்வளவுதான் என்று பயன்படுத்திவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி என் பிள்ளை உனக்கான நல்லது இந்த தாயானவள் நான் தன் தருவதற்கு வந்திருக்கும் பொழுது நீ பட்டதற்கெல்லாம் நல்ல முடிவு கிடைத்துவிட்டது. நீ கேட்டதற்கெல்லாம் ஒரு தெளிவு கிடைத்துவிட்டது. நீ எதிர்பார்த்த விஷயத்திற்கெல்லாம் பலன் கிடைத்துவிட்டது. நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருக்கும் காரியத்தில் உனக்கான வாழ்க்கையை நான் தெளிவுற செய்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்கும் மனம் வருந்தாதே. நீ எதை என்னிடத்தில் தேடி அலைந்து கொண்டிருந்தாயோ அதை உனக்கானதாக மாற்றுவதற்கு நான் வந்திருக்கும் பொழுது உன் மனம் ஒன்றை மட்டும் தெளிவாக வாகப் போகின்றது. நல்ல காரியத்தை எதிர்பார்த்து எனக்காக யார் வரப்போகின்றார்கள் என்று உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த தாயானவள் என்னை தேடி நேரடியாக களத்தில் இறங்கும் பொழுது நீ எதற்கும் மனம் தளராதே. வாய் திறந்து சொல்ல முடியாத கவலைகளை மனதோடு வைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்.
அம்மா என்று என்னிடம் சொல்ல முடியாத நிலையில் இருக்கின்றாய். அம்மா என்று என்னிடம் நீ எதை சொன்னாலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். அப்படி நீ சொல்ல முடியாத நிலை ஏற்பட்டாலும் கண்ணீர் மட்டுமே வடித்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலையை நான் தாண்டி உனக்கான நல்லதை நடத்தி தருவது உறுதி. ஏற்றப்பட்ட பிறகும் எதற்காக தங்கமே அழுது கொண்டே இருக்கின்றாய்? துணிந்து நடந்தால்தானே நமக்கான வாழ்க்கை நமக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கும். அப்படி துணிச்சலான முடிவு ஏற்றுக்கொள்ள தயாராக என்று இரு என்று நான் சொல்லும் பொழுது உன் மனம் தெளிவடையாமல் ஏன் மீண்டும் குழப்பத்திற்கு உள்ளே சென்று கொண்டிருக்கின்றாய்? மாற்றங்கள் வரும் பொழுது அதை கெட்டியாக பிடித்து உனக்கான நல்லதை நீ செய்துவிடு. என் தங்கமே, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த தாயானவளின் அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.